Welcome to BK cooking channel. நான் இன்றைக்கி சூரை ஊறுகாய் பண்ணியிருக்கேன். இது எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு வீடியோவாக காமிக்கிறேன். ஊறுகாய் பண்ணுறதுக்கு ஃபிஷ்ஷை இந்த மாதிரி கட் பண்ணி, சின்ன சின்னதாக கட் பண்ணி, ஒரு 5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு இந்த மாதிரி மேக்னேட் பண்ணி ஒரு அரை மணிக்கூர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். இதை இப்போ இந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃபிஷ்ஷை எடுக்கும்போது இந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் அரை கிலோ சூரை ஊறுகாய் பண்ண போகிறேன். அதுக்கு 100 கிராம் பூண்டு எடுத்திருக்கேன், 50 கிராம் இஞ்சி எடுத்திருக்கேன், 50 கிராம் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதில் வந்து 100 கிராமில் 50 கிராமும், இதில் வந்து அதாவது எல்லாத்துலேயுமே வந்து பாதி எடுத்து நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். மீதியை சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இதை இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போது நம்ம அந்த மீதி இருக்கிறத சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் கட் பண்ண இஞ்சி போட்டுக்கிறேன். அடுத்து பூண்டு, கட் பண்ண கருவேப்பிலை, பச்சை மிளகாய்.
கொஞ்சம் வதக்கிக்கலாம் அதை. இப்போது இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் ஒரு பெரிய ஸ்பூன் தனியா ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். இதே மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நிறைய மீன் இருக்கிறதுனால நான் பெரிய கடாயில் மாற்றிட்டேன். இப்போ இதை அதில் மாற்றிக்கிறேன். இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் நமக்கு கிரேவி கிடைக்கும். அதனால் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு 2 ஸ்பூன் வினிகர் ஆட் பண்ணிக்கிறேன். 2 ஸ்பூன் போதும். உங்களுக்கு வினிகர் ஃப்ளேவர் பிடிக்கும்னா ஒரு 3 ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் இப்போ பொரித்து வச்ச மீனை போட்டுக்கலாம். அதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் மேலே வந்ததும் சூரை ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.